நித்தம் நித்தம் என் கண்ணோடு இன்பக்கனா.
திரும்பி பார்க்கிறேன். ஒரு சினிமா நிருபரின் சிந்தனை சிதறல்கள். திரும்பி பார்க்கிறேன் இதழ் இரண்டு. மீண்டும் ஏழு அல்லது எட்டு வருடம் கழித்து இயக்குனர் ஆர் சி சக்தியை சினிமா எக்ஸ்பிரஸ் இதழுக்காக ஏவிஎம் ஆறாவது ஃப்ளோரில் பேட்டி எடுக்கச் சென்றிருந்தேன். அங்கே பெரிய பங்களா செட், படுக்கை அறை காட்சி ஒன்று எடுத்துக்கொண்டிருந்தார்கள். நடித்தவர் ரஜினி. தர்ம யுத்தம் என்று நினைக்கிறேன். ரஜினியின் கைகால்கள் கட்டப்பட்டு ஸ்ரீதேவி ரஜினி காலடியில் முட்டி போட்டு உட்கார்ந்து ரஜினியிடம் உருக்கமாக வசனம் பேசி அழும் காட்சி படமானது. காட்சி முடிந்ததும் இயக்குனர் சக்தி சார் ரஜினியிடம் என்னை அறிமுகப்படுத்தினார். அவருடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது பேட்டி வேண்டும் என்றேன். அவரும் இன்முகத்தோடு கொடுக்கிறேன் என்று சொன்னார். இயக்குனர் சக்தியிடம் ஸ்ரீதேவியையும் பேட்டி எடுக்க வேண்டும் என்றேன். செட்டின் ஓரமாக ஸ்ரீதேவியின் அம்மா ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து தெலுங்கு பத்திரிகை படித்துக்கொண்டு பெண்ணின் நடிப்பையும் பார்த்து கொண்டிருந்தார். சக்தி சார் ஸ்ரீதேவியின் அம்மாவிடம் என்னை அறிமுகப்படுத்தவே அவரும் செகண்ட் சண்டே இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் வீட்டுக்கு வந்து பேட்டி எடுக்கலாம் என்றார். அம்மா தமிழில் தெலுங்கு வாசனை இருந்தது. ஒரு பிரேக் வந்ததும் ரஜினி செட்டுக்கு வெளியில் வேகமாக வந்து ஒரு மரத்தை சுற்றி வட்டமாக இருந்த குட்டிச்சுவரில் வந்து உட்கார்ந்து பேச ஆரம்பித்தார். நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லவில்லை. சக்தியிடம் விவரம் கேட்டேன். இரண்டு மூன்று நாட்களாக அவர் மனக்குழப்பத்தில் இருக்கிறார். என்னிடம் பேசும்போது வானத்தை ரொம்ப நேரம் மௌனமாக அடிக்கடி வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அப்போது எனக்கு அது புரியவில்லை. அடுத்த மூன்று நாட்களில் அவருக்கு உடல் நலமின்றி மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக சரியானார். எதனால் இப்படியானது என்றால், அப்போது தமிழ், தெலுங்கு என்று பல படங்களில் தொடர்ச்சியாக நடித்ததில் சரியாக தூக்கமில்லை. நான் ரஜினியுடன் பேசும்போது அவரது மைண்ட் குழப்பமாகி வந்து கொண்டிருப்பதை என்னால் உணர முடிந்தது. Over tension and pressure. அவரும் மனிதர் தானே. மீண்டும் விடாமல் ரஜினியிடம் மெல்ல மெல்ல பேசி பேட்டி எடுத்து விட்டேன். ஸ்ரீதேவியின் அம்மாவிடம் அட்ரஸ் வாங்கி கொண்டு லேண்ட்லைன் எண்ணும் வாங்கி கொண்டு கிளம்பினேன். அடுத்து ஸ்ரீதேவியை பேட்டி எடுக்க வடக்கு உஸ்மான் சாலை தி நகர் வீட்டுக்கு சென்றேன். முகப்பு அறையில் ஆர் சி சக்தி மற்ற நான்கு பேர் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். சக்தி சார் கூட இருந்த நண்பர்களை எனக்கு அறிமுகப்படுத்தினார். ஒருவர் ஸ்ரீதேவியின் அப்பா ஐயப்பன் என நினைவு. அப்புறம் இரண்டு தயாரிப்பாளர்கள். அதில் ஒருவர் பெயர் ஜாக்பாட் சீனிவாசன் என நினைவு.
சில நிமிடம் கழித்து மாடியில் இருந்த அறைக்கு வேலைக்கார உதவியாளர் அழைத்து போனார். சோபாவில் உட்கார்ந்திருந்த அம்மா எழுந்து வணக்கம் சொல்லி என்னை உட்காரச் சொன்னார். கொஞ்சம் இருங்க பாப்பா, இப்போ வரும் என்று சொன்னார். ஐந்து நிமிடம் கழித்து சூடிதார் அணிந்த அந்த இருபது வயசு பாப்பா என்ற ஸ்ரீதேவி வந்ததும் அம்மா என்னை அவரிடம் அறிமுகப்படுத்தினார். ஸ்ரீதேவி என்னிடம் வணக்கம் சிரிப்புடன் சொல்லி அருகில் உட்கார்ந்தார். பேச ஆரம்பித்தார். சிவகாசியில் படிக்க ஆரம்பித்தது முதல் பள்ளி ஆண்டு விழா, ஓரங்க நாடகம், நடிப்பு மற்றும் சின்ன வயசு அனுபவங்களை சொன்னார். திரைப்பட அனுபவம், கூட நடித்த ஹீரோக்கள், தமிழ் தெலுங்கு படம் எல்லாவற்றை பற்றியும் சொல்லிக்கொண்டே வந்தார். சொல்ல சொல்ல நான் நோட்டில் வருடம், இடம், பெயர்கள் போன்றவைகளை குறித்து கொண்டே இருந்தேன். இடையில் மசாலா டீ கொண்டு வந்து கொடுத்தார்கள். என்ன என்ன பேசியது என்று நினைவில்லை. அடுத்த இதழில் ஸ்ரீதேவியின் அட்டைப்படத்துடன் தமிழ் தெலுங்கு இரண்டு பத்திரிகையிலும் வெளியானது. பேட்டி முடிந்து சக்தி சார் மற்ற எல்லோரிடமும் விடைபெற்று கிளம்பினேன். சினிமா பிரஸ் மீட்டுகளுக்கு சிலவற்றிற்கு செல்ல சொன்னார் ஆசிரியர். அன்று முதல் போக ஆரம்பித்தேன். பிரஸ் மீட்டிற்கு செல்லும் போது தினத்தந்தி அதிவீரபாண்டியன், திரைஞானி, நவீனன், சினிமா எக்ஸ்பிரஸ் ராமமூர்த்தி, தினமணி மணி ஐயர், வாண்டு மாமா, குமுதம் செல்லப்பா, மாலை மலர் கங்காதரன் என்று பல பத்திரிகை நண்பர்கள், Subha Sundaram, Silks Ravi, film news Anandan மற்றும் பலர் நண்பர்களானார்கள். இவர்களெல்லாம் எனக்கு ஒரே நாளில் நட்பிற்கு வரவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்தவை. அந்த கால நினைவுகள் இனிமையானவை. இன்னும் பல இனிமையான நிகழ்வுகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மீண்டும் தொடர்கிறேன். சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் காருக்குறிச்சி வரதராஜன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.